Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம மீனா எவ்வளோ தூரம் சொன்னாங்க, வேண்டாம் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் மாமா சொன்ன மாதிரி பேங்க்கில் போட்டுடுங்க அப்படின்னு. அதையும் தாண்டி நம்ம செந்தில் மீனா கிட்ட ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நேராக எடுத்துகிட்டு போய் ரவி கிட்ட கொடுத்துட்டாங்க. அவர் எப்படியோ உடனே ரெடி பண்ணிட்டீங்களே மாப்பிள்ள, எங்கே அந்த வேலை நம்ம கைவிட்டு போயிடுமோன்னு நினச்சி பயந்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இல்லை மாமா, எனக்கு வந்து இந்த வேலை ரொம்ப ரொம்ப முக்கியம், நீங்கள் எப்படியாவது இந்த வேலையை எனக்கு வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் இருந்துட்டு, கவலைப்படாதீங்க, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, அடுத்த மாதம் 1ஆம் தேதியிலேருந்து நீங்கள் டிப்டாப்பாக பேக்கை மாட்டிக்கிட்டு ஆஃபீஸ்க்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துடுறாங்க. அவர் வந்து ஏற்கனவே பிளான் பண்ணபடி அந்த ஆள்கிட்ட இந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டாங்க. இப்போது நம்ம மீனா கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க, நான் கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு. மரியாதையை இப்போவே இந்த விஷயத்தை போய் மாமா கிட்ட சொல்லுங்க, பொய் சொல்லி இந்த வேலையை பண்ண வேண்டாம், நான் எனக்கு தேவைப்பட்டதை நான் எடுத்துக்கிட்டேன்னு சொல்லிடுங்க. அவர் திட்டுவார், கோவப்படுவார், ஆனாலும் 2 நாள்ல அதை மறந்துடுவார், நம்ம பையன் தானேன்னு யோசிப்பார், தயவு செஞ்சு போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. செந்தில் இருந்துட்டு இந்த விஷயத்த சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டே தான் இருக்காரு. வேண்டாம் மீனா, வேலை கிடைக்கட்டும், எப்படிடா கிடைச்சதுன்னு கேட்கும்போது நீங்கள் கொடுத்த அந்த பணத்தை நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டேன்னு சொல்கிறேன், முடிஞ்சா அதுக்கு இடையில ஏதாவது பணத்தை ரெடி பண்ணி வட்டிக்கு வாங்கியாச்சு பேங்க்ல போட்டு விட்டுடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்களை நம்பலாமா அப்படின்னு. ப்ளீஸ் மீனா, எனக்காக இந்த ஒரு விஷயத்த மட்டும் வீட்டில் சொல்லாத, உன் நேர்மையை இங்கே காமிக்காத அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குங்க, ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கீங்க, ஆனால் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம செந்தில் இருந்துட்டு, உனக்கு இருக்கிற அக்கறை எனக்கும் தான் இருக்குது, என்ன பண்ணுறது, நான் என்னை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் மட்டும் யோசிச்சு உன்னை யோசிக்காமே விட்டுட்டேன், உனக்காக தான் இந்த வேலைக்கு நான் போகணுன்னே ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு மீனா வந்து கன்வின்ஸ் ஆகினாலும் ஆனால் சீக்கிரமாகவே அந்த பணத்தை ரெடி பண்ணணும். என்னோட நகைகளை விற்றுட்டோம்னா கண்டிப்பாக ஒரு 3லேருந்து 5 லட்ச ரூபாய் பணம் ரெடி ஆகும். மீதி பணம் என் கையில் 1 லட்ச ரூபாய் இருக்கும்னு நினைக்கிறேன். அது எல்லாத்தையும் சேர்த்து 5 லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு போய் நீங்கள் பேங்க்கில் போட்டுடுங்க. மீதி 5 லட்ச ரூபாய் நான் பேங்க்கில் லோன் வாங்குறேன், அதற்கு வந்து என்னோட சேலரி அக்கௌண்ட் வச்சு நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மீனா சொல்கிற, நமக்கு ரொம்ப லாக் ஆகிடுவோம் அப்படின்னு. ஏன் நீங்கள் வேலைக்கு போனதுக்கப்புறம் எனக்கு நகை வாங்கி கொடுக்க மாட்டீங்களா? அதனால தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு என்னோட நான் சொல்கிற இந்த விஷயத்தையாவது கேளுங்க, என்னை கேட்காம போய் பணத்தை கொடுத்துட்டு வந்தீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க மீனா. சரி மீனா, நான் பண்ணுறேன், கவலைப்படாத, நான் வேலைக்கு போனதுக்கப்புறம் சீக்கிரமாகவே உன்னோட நகைகள் எல்லாத்தையும் நான் வாங்கி கொடுக்குறேன் அதே மாதிரின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி தான் பண்ணோம் அப்படிங்கிறத நேரடியாக சொல்லிடலாம் அப்படின்னு. என்ன சொல்கிற, சொன்னால் என்ன நினைப்பாங்க அப்படின்னு. நீங்கள் சொன்னால் என்ன நினைப்பாங்கன்னு சொல்கிறீங்க, செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்ல. எங்கள் அப்பாவே கூட வீட்டுக்கு தெரியாமல் திருட்டுத்தனமாக அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்கன்னு நினச்சா உங்கள் மேலே இருக்கிற ஒட்டுமொத்த மரியாதையும் போயிடாதான், தேவையில்லாத வேலை பார்த்து வச்சிருக்கீங்க நீங்கள், இப்போவாவது நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அப்பாவை பற்றி எனக்கு நல்லா தெரியும், உண்மையாக இருக்கிறது தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஏன் லஞ்சம் கொடுத்து வேலை வாங்குறதுக்கு இவ்வளோ என்கரேஜ் பண்ணுறாருன்னு கேட்குறாங்க. அந்த வேலை அப்படி வேற, அதாவது வேற எப்படியுமே கிடைக்காது, பெரிய பெரிய ஆளுங்க, அந்த வேலை வேணும்னு நினைக்கிறவங்க, படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த பணத்தை கட்டி வேலை வாங்குற அளவுக்கு இருக்குது. நம்மளால் முடியாதுல்ல, நம்ம வேறு வழியே இல்லை, அந்த வேலையை வாங்கணுங்கிறதுக்காக தான் அந்த பணத்தை கட்டணும். பட் இந்த விஷயம் நம்ம பணத்தை எல்லாத்தையும் பேங்க்கில் போட்டதுக்கப்புறம் மாமா கிட்டே இப்படி தான் பண்ணணும்னு சொல்லிடணும், எங்கள் அப்பா கிட்டேயும் சொல்லிடணும், ஓகேவா அப்படின்னு இருக்காங்க. சரின்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மயிலு விஷயத்தை பற்றி வீட்டில் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம கோமதியும் சரவணனும். என்னடா இத்தனை நாள் ஆச்சு, மயிலு வீட்டுக்கு வர மாதிரி ஐடியா இருக்கா இல்லையா அப்படின்றாங்க. என்னாச்சுமா அப்படின்ட்டு, தோ இந்த பொண்ணு வேற எதிர்த்த வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டா, எப்படியும் நம்ம கஷ்டப்பட்டுருப்போம் வருத்தப்பட்டிருப்போம் அப்படிங்கிறதெல்லாம் அவளுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அவள் ஜாலியாக தான் இருக்கா போல இருக்கு. எல்லாத்துக்கும் மேலே மயிலு மட்டும்தான் எனக்கு ஒத்தாசையாக இருப்பா, இப்போ அவள் இல்லாமல் எனக்கு கை உடஞ்ச மாதிரி இருக்கு. இந்த மீனாவும் ராஜியும் ஒரு ஹெல்ப் பண்ணுறதில்ல அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பரவாயில்லம்மா, அவங்களாம் ஹெல்ப் பண்ணுறாங்கல்ல, இல்லாட்டினா உன்னால் என்ன சமைக்க முடியுதோ அதையே சமைச்சு கொடுமா, நாங்கள் சாப்பிட்றோம். ஏன் சுகன்யா அத்தை எந்த ஹெல்ப்பும் பண்ணுறது இல்லையா அப்படின்னு. பண்ணுறாதான், இருந்தாலும் மயில் அளவுக்கு யாராலையுமே பண்ண முடியாது, டேஸ்ட்டாக சமைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா நான் கூட்டிகிட்டு வர்றதுக்கு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சரவணன் சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வேலைக்கு போயிடுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா மயில் வந்து வீட்டுக்கு வராங்க. அதாவது யோசிக்காம கொஞ்சம் கூட யார் எப்படி பேசுவாங்க, சரவணன் கிட்ட ஃபோன் பண்ணுறாங்க, சரவணன் தான் ஃபோன் எடுக்கிறது இல்லை இல்லையா, அதனால அவங்க பாட்டு கிளம்பி வந்துடுறாங்க. மயில் வந்த விஷயத்த தெரிஞ்சு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்லாம் எல்லாரும் விசாரிக்கும் போது, நல்லா இருக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம். என்ன பேக்கோட வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், திரும்பி போக போகிறதில்ல, நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா அப்படின்ட்டு. ஆமாம், நான் ஏன் திரும்ப போகணும், அம்மா தான் குணமாயிட்டாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி மயில் சொல்கிறாங்க. மயிலோட கான்ஃபிடன்ஸ் என்ன அப்படின்னா, மயில் வந்து ஆக்சுவலாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அவங்க ப்ரெக்னென்சி கிட்டோட தான் வந்து வீட்டுக்கே வந்திருக்காங்க. பட் வீட்டில் இருக்கிற யார்கிட்டையும் இந்த விஷயத்த ஃபஸ்ட்டு சொல்கிறதில்ல, சரவணன் கிட்ட தான் சொல்லணும்னு ஆசைப்படுறாங்க. ஏன்னா அவர் தான் சீக்கிரமாக குழந்தை பெற்றுக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தாங்க. ஸோ மயில் வந்து கர்ப்பமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சாலே கண்டிப்பாக சரவணன் மயிலை மன்னிச்சு ஏற்றுக்குவார் அப்படிங்கிறது தான் மயிலோட இன்டென்ஷன். இப்போது அந்த சந்தோஷத்தில் தான் கான்ஃபிடென்ட்டாக பேக்கோட வந்திருக்காங்க. இப்போ மயில் வந்து கிச்சனில் கோமதிக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க. நீ வரலன்னு தான் நான் ரொம்ப ஆர்வமாக, நீ வரணும்னு ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், வரலன்னு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதான் வந்துட்டேன் எல்லாத்த அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த குடத்தை தூக்கி கொஞ்சம் மேலே வையேன், என்னால் தூக்கவே முடிய மாட்டேங்குதுடி அப்படின்றாங்க. அவங்க அம்மா சொன்னதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. குடம் தூக்காத, ஸ்டெப்ஸ் ஏறாத, அதிகமாக துணி துவைக்கிறது அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாத, ஒரு 3 மந்த் வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி இந்த விஷயத்த சொல்லக்கூடாது இல்லை இவங்க கிட்ட இப்போதைக்கு அப்படின்னு கொஞ்சம் மெதுவாக அட்ஜஸ்ட் பண்ணி தூக்கி வைக்கிறாங்க. தூக்கி வைக்கும்போது குடத்தை ஸ்லிப் ஆகி கீழே போட்டுடுறாங்க. லைட்டாக காலில் பட்டுறது. உடனே வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்டாங்க. ஒன்றும் இல்லை, லைட்டாக வலிக்குது அவ்வளவுதான், ஒன்றும் ஆகலத்த அப்படின்னு சொல்லிட்டு நீ இப்போ ரெஸ்ட் எடுன்னு சோஃபாவில் உட்கார வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜி மீனா ரெண்டு பேரும் மயிலை கூப்பிட்டு அவங்களோட கல்யாண ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது மயிலோட கல்யாண ஆல்பம் வந்துருச்சுன்னு சொல்லி அதை எல்லாத்தையும் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. மயில் அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அவங்க. இப்போது லஞ்சுக்கு வந்து சரவணன் வழக்கமாக வரமாட்டாரு, இன்னைக்கு வந்திருக்காரு. மயில் வந்திருக்கிற விஷயம் சரவணனுக்கு தெரியாது. அவர்கிட்ட நீங்கள் சொல்லாதீங்க, அவர் சர்ப்ரைஸ் ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரி மயில் சொல்லி வச்சிருந்தாங்க. இப்போது சரவணன் வந்து நேராக ரூமுக்கு போனால் மயிலோட பேக் அங்கே இருக்கு. ஏமா மயில் வந்துட்டாளா அப்படின்னு போயிட்டு கேட்குறாங்க.
தெரியலையாடா அப்படின்னு கோமதி வந்து சும்மா விளையாட்டா அவங்க கிட்ட விளையாடுறாங்க. என்னம்மா பேக் உள்ளே இருக்குது அப்படின்ட்டு. டேய் அவள் வந்துட்டாடா காலையிலேயே, நீ அப்படி போன அவள் இப்படி வந்துட்டா, என்ன விஷயம்னு தெரியல. அவங்க அம்மாவுக்கு கால் சரியாயிருச்சாமா, அதனால தான் கிளம்பி வந்துட்டேன்னு சொன்னான். நம்ம யார்கிட்டயுமே சொல்லலை பாரு, நான் காலையில் தான் உங்ககிட்ட புலம்புனேன், என்னால் ஒண்டியமாக வேலை செய்ய முடியல, மயில் இருந்தால் எனக்கு ஒத்தாசையாக இருக்கும்னு. எப்படி காது கேட்டுச்சோ தெரியல, அவங்க அம்மாவோட காலை குணப்படுத்தி அந்த சாமி தான் வர வச்சிருக்கு போல அப்படின்றாங்க. என்னம்மா அரசி விஷயத்தில் சாமி மேலே பயங்கர கோவத்தில் இருந்த சாமியே கும்பிட மாட்டேன், பூ போட மாட்டேன், விளக்கேற்ற மாட்டேன்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி தான் சொன்னேன், இதோ காலையில் கூட பூஜை பண்ணேன்டா, கடவுளை விட்டால் நமக்கு வேறு யாரா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மயிலுக்கிட்ட பேசணும்னு நினைக்கிறாரு. பட் கோவமாக ஏதாவது கத்திருவோமோ வீட்டில் இருக்கிறவங்க முன்னாடி அப்படின்னு யோசிச்சுட்டு அமைதியாக போய் பெட்டில் உட்காந்துடுறாரு. அப்போது டே சரவணா காஃபி போடுறேன், உனக்கு வேணுமாடா அப்படின்னு கேட்குறாங்க. சரவணன் மாமா வந்துட்டாரா அப்படின்னு சொல்லி மீனா கேட்க, வந்துட்டாரா அப்படின்னு ஆர்வமாக வந்து மயிலு போகிறாங்க. என்னக்கா என்னமோ ஒரு வருஷம் கழிச்சு உங்கள் புருஷனை பார்க்குற மாதிரி அவ்வளோ எக்ஸைட் ஆகுறீங்க அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. டக்குன்னு எந்திரிக்கிறாரு சரவணன். மாமா மாமா கோவப்படாதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் வந்ததுக்கு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லி கதவை சாத்திட்டு உள்ளே போயிட்டு, மாமா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்றாங்க. நீ எதுவும் சொல்ல வேண்டாம், நீ எதுக்கு வந்த, நான் தான் சொன்னேன்ல உனக்கும் எனக்கும் இனி எந்த சம்மந்தமும் இல்லைன்னு, அப்புறம் எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம மயில் இருந்துட்டு, இல்லை மாமா நமக்கு சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சும்மா இந்த மாதிரி எல்லாம் பேசி என் மனசை மாற்றிடலான்னு நினைக்காத, உன் மேலே வந்த கோபம் கோவம் தான், அந்த கோவம் எந்த காரணத்துக்காகவும் குறையாது, நீ என்னமோ நினச்சிக்கிட்டு இருக்க, இவன் ஏதோ கோவமாக பேசுகிறான், 2 நாளில் வீக்னஸ் யூஸ் பண்ணி எப்படியாவது இங்கே வந்துடலான்னு நினச்சிருப்ப, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் தான், உன்னை நான் அவ்வளோ நேசிச்சேன் தான், இல்லைன்னு சொல்லலை, இப்போ கூட நான் நேசிக்க தான் செய்கிறேன், ஆனால் உன் மேலே இருக்கிற கோவம் அந்த பாசத்தவே தள்ளி விட்டுடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் பேசாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம கோமதி வந்து கதவை தட்டுறாங்க காஃபி கொடுக்கறதுக்காக. நீ உங்க தான் இருக்கியாடி, சாரி நான் யோசிக்கலை, ரொம்ப நாள் கழிச்சு ஒன்றா இருக்கீங்க, சரி நான் வரேன் அப்படின்னு கிளம்புறாங்கம்மா. இருமா அப்படின்னு சரவணன் கத்துறாரு. இப்போ எதுக்குடா கத்துறேன்னு. இல்லை நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன்னு சொன்னேன், அது இப்போ சொல்லாத, நான் நைட்டு வந்த அப்புறம் சொல்லுன்னலாம். அவர் வேண்டாம் வேண்டான்றாரு. ஆனால் எனக்கு இப்போ சொல்லியே ஆகணும், அவர்கிட்ட பர்சனலாக சொல்லணும்னு நினச்சாத்த அப்படின்றாங்க. சரி நான் போயிடுறேன், அப்புறமா நீ சொல்லு அப்படின்றாங்க. மா நீ இங்கே இருமா அப்படின்னு சொல்லிட்டு நீ இப்போ சொல்லு அப்படின்றாரு சரவணன். சரி ஓகே, என்ன இருந்தாலும் அத்தை தானே, அத்தை தானே, நம்ம அத்தை தானே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க பேக்லேருந்து அந்த ப்ரெக்னென்சி கிட்ட எடுத்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு ஃபஸ்ட்டு சரவணன் எமோஷன் ஆகுறாரு. கோமதிக்கு ஃபஸ்ட்டு புரியலை. அதுக்கப்புறம் என்னடி அது அப்படின்னு கேட்குறாங்க. கோமதி அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன சொல்கிற மயிலு அப்படின்னு சொல்லிட்டு, நிஜமாவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா அப்படின்னு கேட்குறாரு சரவணன். ஃபர்ஸ்ட் அவருக்கு புரியுது, இருந்தாலும் புரியாத மாதிரியே கேட்குறாரு. மாமா அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்லுமா அப்படின்றாங்க கோமதி கிட்ட. டேய் அவ தாண்டா சொல்லணும், அவர் எவ்வளோ ஆசையா இருக்கா இதை உங்ககிட்ட சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு மயிலு அப்படின்றாங்க. அப்போ மயில் இருந்துட்டு, மாமா நீங்க அப்பாக போறீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்கும் போதே அவருக்கு அப்படியே ஒரு மாதிரி உடம்பெல்லாம் சிலுத்துக்குது, அவ்வளோ சந்தோஷம் அவருக்கு. இருந்தாலும் அதை வெளியே காமிக்கல.
சந்தோஷப்படுற மாதிரி சும்மா நடிக்கிற மாதிரி தான் இருக்குது. என்னடா இவ்வளோ சந்தோஷப்படுவேன்னு நான் எதிர்பார்த்தேன், சும்மா லைட்டாக சிரிக்கிற அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு, மா நீ கொஞ்சம் வெளியே இருக்கியா அப்படின்றாங்க. புரியுது புரியுது அப்படின்னு சொல்லிட்டு மயிலுக்கு திருஷ்டி கழிச்சுட்டு நெத்தியில் முத்தம் கொடுத்துட்டு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மயிலு, நான் அரசி வீட்டை விட்டு ஓடி போயிட்டா எல்லாரையும் அவமானப்படுத்திட்டாங்கிற கோபத்தில் சாமிக்கு பூஜையே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மனசு கேட்காம டெய்லி பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த சாமி ஒரு கதவை க்ளோஸ் பண்ணாலும் இன்னொரு கதவை ஓப்பன் பண்ணிட்டாரு போல இருக்கு. இந்த வீட்டுக்கு இன்னொரு குழந்தை வரப்போகுது, நாங்கள் பாசமாக பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை வீட்டை விட்டு போயிருச்சு, இன்னொரு பிள்ளையை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் அதெல்லாம் நடந்துச்சு போல இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் மயில் அது கோமதி வந்து எதை எதையோ மாற்றி மாற்றி லிங்க் பண்ணி பேசிட்டு கிளம்பி வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சும்மா ட்ராமா போடுறியா அப்படின்னு சரவணன் கேட்குறாரு. ட்ராமாவா அப்படின்றாங்க. ஆமாம், நான் குழந்தை விஷயத்தில் ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லி நீ பொய் தானே சொல்கிற என்கிட்ட, நீ நிஜமாவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. ஏமாமா அப்படி கேட்குறீங்க, இந்த விஷயத்தில் யாராவது பொய் சொல்லுவாங்களா அப்படின்னு. நீ என்ன சொன்னாலும் என்னால் நம்ப முடிய மாட்டேங்குது, நீ பொய் சொல்கிறேன்னு தான் தோணுது, தயவு செஞ்சு என்கிட்ட எல்லாம் பொய் சொல்லிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரவணன் பக்கத்தில் போய் நின்று, இந்த விஷயத்தில் நான் பொய் சொல்லலை மாமா, என்னை நம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் நம்ப மாட்டேன், உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணு, அவுட் ஸ்பீக்கரில் போடு, நான் கேட்குறேன் அவங்க சொல்கிறத அப்படின்ட்டு. ஃபோனை பண்ண உடனேயே நம்ம சரவணன் பக்கத்தில் இருக்காருன்னு சொல்லாமல் மா அப்படின்ட்டு பேசுகிறாங்க. என்னடி மாப்பிள்ளை கிட்ட உண்மையை சொன்னியா, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சந்தோஷப்பட்டாங்களா, எல்லாரும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஆமாம்மா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், அதை சொல்ல தான் ஃபோன் பண்ணேன், நான் அப்புறமா கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போவாவது நம்புறீங்களா மாமா அப்படின்னு சொல்லிட்டு, உன் குடும்பமே பொய்க்கார குடும்பம் தானே, நீ என்ன சொன்னாலும் நான் நம்பிடுவேனா, நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி திரும்பி நின்றுக்கிறாரு. முன்னாடி போய் நின்றுட்டு நம்ம மயிலு சரவணனோட கையை எடுத்து தன்னோட வயிற்றுல வச்சு இப்போ நம்புறீங்களா மாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த ஒரு ஃபீல் வந்து சரவணனுக்கு நல்லாவே ஆகுது. நிஜமாக தானே சொல்கிற, என்னை ஏமாத்திர மாட்டேல்ல இந்த விஷயத்தில் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மாமா நிஜமாக தான் சொல்கிறேன், உங்களுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் எவ்வளோ ஆர்வமாக இருந்தீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த விஷயத்தை காரணம் காமிச்சு உங்கள் கூட சேர்ந்துக்கலாம் ஒட்டிக்கலாங்கிறதுக்காக நான் வரலை, உங்களை நேரில் பார்த்து இந்த விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன். ஃபோன் பண்ணேன், நீங்கள் எடுக்கல. ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னா கோயிலுக்கு வர வச்சு நான் கோவிலில் சொல்லிவிட்டு அப்படியே கூட கிளம்பி போயிடுவேன். எப்படியும் நீங்கள் என்னை இங்கேயே இருக்க சொல்லுவீங்கிற நம்பிக்கையில் தான் பேக்கோடு வந்தேன். நீங்கள் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்துருங்க, உங்களுக்கு நான் இங்கே இருக்கிறது பிடிக்கலனா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம சரவணன் வந்து மயிலை கட்டி பிடிச்சிக்கிறாரு. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க மயில். ஓகே மாமா நம்மளை மன்னிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு, இங்கே பாரு, இதுக்காக நான் உன்னை மன்னிச்சிட்டேன்னு நினைக்காத, கண்டிப்பாக எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உன்னோட விஷயத்த சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு. என்ன மாமா நான் ஒரு தப்பு பண்ணிட்டேங்கிறதுக்காக இது உங்கள் வீடு ஆயிருச்சா, நான் உங்கள் வீட்டு ஆள் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரு, இந்த மாதிரிலாம் பேசி என்னை கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணாத, நான் உன்னை மன்னிக்கலை, ஆனால் கோவம் குறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோயேன், ஒரு வேளை போக போக அந்த கோவம் இல்லாமல் கூட ஆகலாம். நீ படிக்கலைங்கிறது எனக்கு பிரச்சனையே இல்லை, ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த உண்மையை சொல்லணும், நேரம் பார்த்து நான் சொல்லுவேன் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மாமா, இப்போவே நீங்கள் சொல்கிறதா இருந்தாலும் எனக்கு ஓகே தான் அப்படின்றாங்க.
அதுக்கப்புறம் இங்கே பாரு மயிலு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், உனக்கு என்ன வேணும் கேளு நான் தரேன் அப்படின்றாங்க. ஆனால் இந்த உண்மையை மறைச்சிடலாம், வீட்டில் சொல்லக்கூடாதுன்னு மட்டும் என்கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்றாங்க. இல்லை மாமா, நான் கண்டிப்பாக இனிமேல் அந்த மாதிரி பேசவே மாட்டேன், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், என்னை மன்னிச்சிட்டா மட்டும் போதும் அப்படின்றாங்க. இப்போ தானே சொன்னேன் நான் மன்னிச்சிடணும்னு கேட்கக்கூடாதுன்னு அப்படின்றாங்க. இல்லை இல்லை நான் கேட்கல அப்படின்றாங்க. சரி ஓகே, உனக்கு என்ன வேணும் கேளு நான் வாங்கி தரேன் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு பூ வாங்கி கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி மயிலு கேட்குறாங்க. பூவா, இது வரைக்கும் நான் உனக்கு வாங்கி கொடுத்தது இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. வாங்கிட்டு வருவீங்க, தலையில் வைங்கன்னா அது கூட உனக்கு வச்சுக்க தெரியாதான்னு கேட்பீங்க, அதான் நீங்கள் இன்னைக்கு எனக்கு பூ வாங்கிட்டு வந்து நீங்களே என் தலையில் வச்சு விடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவ்வளவுதானே உன்னோட ஆசை அப்படின்ட்டு, வேற என்ன ஒரு பொண்ணுக்கு பெரிய ஆசை இருந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து சொல்கிறாங்க. அது கேட்டு அவர் எமோஷன் ஆகுறாரு. சரி ஓகே, வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லலாம், நான் வெளியில் போய் ஸ்வீட் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் மாமா வெளியிலலாம் போயிடுறீங்க, ஸ்வீட் வாங்குறீங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, கொஞ்ச நேரத்தில் நான் ஸ்வீட் செஞ்சு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு வேகமாக கிளம்புறாங்க. மயிலு மயிலு இரு, ஒரு நிமிஷம் இரு, நீ எதுக்கு ஸ்வீட் செய்யணும், இந்த மாதிரி நேரத்தில் நீ ரொம்ப கவனமாக இருக்கணும் தானே, நான் சினிமாலெல்லாம் பார்த்துருக்கேன், வெயிட் தூக்கக்கூடாது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ட்டு. அப்படி தான் அம்மா சொல்லி அனுப்பிச்சு, நான் யோசிக்காமல் குடத்தை தூக்குனேன்னா அம்மா அத்தை தூக்க சொன்னாங்கன்னு அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லியிருக்க வேண்டியது தானே அப்படின்றாங்க. இல்லை மாமா, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்ககிட்ட தான் சொல்லணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன், அதனால தான் அத்தை கிட்ட சொல்லலை, சரி மெதுவாக தூக்கி வச்சிடலான்னு தூக்குனேன், கரெக்டாக கால் மேலே விழுந்துருச்சு அப்படின்றாங்க. லைட்டாக கிராச் ஆயிருக்கு, அதை பார்த்துட்டு ஐயோ பாரு எவ்வளோ பெரிய காயம் அப்படின்றாங்க. இதெல்லாம் சின்ன காயம் தான் மாமா, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறமா அதுக்கு பேண்டேட் போட்டு விடுறாரு. நீங்கள் என்கிட்ட இப்படியெல்லாம் இருக்க மாட்டீங்களான்னு நான் எவ்வளோ நாள் ஏங்கியிருக்கேன் தெரியுமா அப்படின்னு மயிலு கேட்குறாங்க. சரி நான் அப்படியெல்லாம் இருக்கணும்னு தான் ஆசை, ஆனால் நீ இவ்வளோ பெரிய பொய் என்கிட்ட மறைச்சிருக்க, உண்மையை மறைச்சிருக்கியே, நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பேசுகிறாரு. வேண்டாம் மாமா, அந்த விஷயத்தை நீங்கள் எப்போ வீட்டில் சொல்கிறீங்களோ அப்போ நான் அந்த வலியை அனுபவிச்சுக்கிறேன், இப்போ நீங்கள் என்கிட்ட பாசமாக இருக்கீங்களே, நான் இந்த சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க மயில். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோமதி இவங்க பேசிக்கிட்டு இருக்கிற கேப்லேயே அவங்க ஒரு ஸ்வீட்டை செஞ்சுட்டாங்க. சரவணா சரவணா அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வெளியே வராங்க. சொல்லிட்டல அப்புறம் என்ன, மற்றவங்க கிட்டலாம் சொல்ல வேண்டாமா, இந்த சந்தோஷத்தை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ண வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கப்பில் கேசரி போட்டு ஸ்பூன் வச்சு இந்தா எல்லாருக்கும் கொடு அப்படின்னு சொல்கிறாங்க மயிலுக்கிட்ட. மா நீயே கூடமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ உன் பொண்டாட்டியை இப்போ இருந்தே பத்திரமா பார்த்துக்கிறியாக்கும், நல்லா வேலை செய்யணும்டா அப்படின்னு. அதெல்லாம் 5 மாதத்துக்கு அப்புறம் தான், இப்போல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், நான்லாம் நிறைய படத்தில் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி கிண்டல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது பாண்டியன் வராரு. தோ அப்பா வந்துட்டாரு, எல்லாருக்கிட்டையும் ஒரே டைமில் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி போய் உட்காந்துட்டு எல்லாரும் உட்காருங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் உட்கார வச்சுட்டு மயிலு நீயே சொல்லு அப்படின்றாங்க. மயிலு சொல்ல வரும்போது இல்லை நான் தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. ஆக்சுவலாக அப்பா நீங்கள் தாத்தா ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டு பயங்கர சந்தோஷம் நம்ம பாண்டியனுக்கு. நிஜமாவாடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாள் அவர் முகத்தை டல்லாக வச்சுக்கிட்டு ஒரு அழுமூஞ்சி மாதிரி இருந்தார், ரொம்ப வருத்தமாக இருந்தார், எந்த ஒரு சந்தோஷமும் இல்லை வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப வருத்தத்தில் இருந்தார். கோமதி நான் தாத்தா ஆயிட்டேனாம்ல இங்கே பாரு அப்படின்னு சொல்லி பயங்கர சந்தோஷப்படுறாரு. அவர் முகம் ஃபுல்லாக சிரிப்பே இருக்குது. எல்லாருமே பயங்கரமாக ஹாப்பி, ஓகே நம்ம வீட்டுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு குழந்தை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போ ராஜ் இருந்துட்டு குழலி அண்ணன் இருக்கும்போது இப்படி யாராவது சொல்லிட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. இல்லை என் பிள்ளை தானே எப்படி பார்த்தாலும் மொத குழந்தை, அப்புறம் எப்படி சரவணனோட குழந்தைய மொத குழந்தைன்னு சொல்றீங்கன்னு சண்டைக்கு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் கரெக்டு தான், என்ன அழகா புரிஞ்சு வச்சிருக்கிறப்பா நீ அப்படின்னு சொல்லி பாண்டியன் பயங்கரமா சிரிக்கிறாரு. அப்போதான் நம்ம சரவணன் வந்து ஒரு நிமிஷம்ப்பா அப்படின்னு மயிலை தனியாக கூட்டிட்டு போய் சொல்றாங்க. எங்க அப்பாவோட முகத்துல உன்னோட குழந்தை, அதாவது நம்ம குழந்தை எவ்வளோ பெரிய சிரிப்பை கொடுத்துருக்குது, அவர் இப்போ இருக்கிற இந்த நிலைமைக்கு இது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப சந்தோஷமான விஷயம், ரொம்ப thanks மயிலு அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு என்னங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மயிலு, இந்த விஷயத்த நான் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி ஒன்று நமக்கு கிடைக்கும்னு கடவுளாக பார்த்து கொடுத்துருக்காரு, அதை நம்ம பத்திரமா பெற்றெடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. கவலைப்படாதீங்க மாமா, உங்கள் மனசுக்கு உங்களை மாதிரியே நல்ல அழகான ஒரு தங்கமான பிள்ளை பிறக்கும் நமக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இந்த குழந்தை இந்த குடும்பத்தோட சந்தோஷம், அதாவது ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் திருப்பி கொண்டு வரப்போகுது அப்படின்னு நான் கனவுல இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வீட்டுக்கு ஒரு குழந்தை வரப்போகுதுன்னு எல்லாரும் சந்தோஷமா இருந்தாலும் கூட இந்த பக்கம் நம்ம செந்திலுக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாகவே இருக்கு. அப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்காரு, இப்போ போய் நம்ம இதை சொல்ல முடியாது, மீனா வேற சொல்ல சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு. ஆனால் மீனாவுக்குமே இதை சொல்லலைனாலும் அந்த பணத்தை எடுத்துட்டு போய் பேங்க்ல போட்டுடணும், கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் இந்த விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து மீனா கண்டிஷன் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம செந்தில் பார்த்தீங்கன்னா வேலை கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனோட ரவியை பார்க்க போறாங்க. அப்போ அவங்க இருந்துட்டு மாப்பிள்ளை வேலை கொஞ்சம் லேட் ஆகுன்ற மாதிரி சொல்றாங்கப்பா அப்படின்னு. ஏமாமா எதனால அப்படின்ட்டு. இல்லை வேற யாரோ போட்டிக்கு இருக்காங்களாமா, அவங்க பணம் 10 லட்ச ரூபாய் நம்ம கொடுத்துருக்கோன்னு தெரிஞ்சு நான் இன்னொரு 5 லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன், எனக்கே அந்த வேலையை கொடுங்கன்னு கேட்குறாங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி மாமா, நம்ம தானே ஃபஸ்ட்டு பணத்தை கொடுத்தோம் அப்படின்றாங்க. அவங்க ஏற்கனவே கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க, இவர் தான் வந்து நமக்கே கொடுக்கணும் அந்த வேலையன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லியிருந்திருக்கிறாரு அப்படின்றாங்க. இப்போ என்ன மாமா பண்ணுறது அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் என்கிட்ட ஒரு 5 லட்ச ரூபாய் இருக்குது, அந்த 15 லட்சத்தை நானே கொடுக்குறேன்னு சொல்லி உனக்கு நான் வேலையை அப்பாயிண்ட் பண்ணிட்டேன், எப்படியும் அடுத்த மாதம் தான் நீ ஜாயின் பண்ண வேண்டியிருக்கும்பா, நான் இந்த மாதத்துலேயே ஜாயின் பண்ணிடணும்னு நினச்சேன் நீயே அப்படின்றாங்க. சரிங்க மாமா, வேலை கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்பி போய் நடந்த விஷயத்தை பற்றி மீனா கிட்ட சொல்கிறாங்க. எங்க அந்த பணத்தை ஒரு வேளை அவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னா என்னங்க பண்ணுறது அப்படின்னு. யார் உங்கள் அப்பாவை சொல்றியா அப்படின்னு. எங்கள் அப்பா ஏங்க ஏமாற்ற போகிறாங்க, அந்த ஆள் இவருக்கு அப்பா கொடுத்தாருல்ல, அவங்க நம்ம பணத்தை எடுத்துக்கிட்டு ஏமாத்திட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்றாங்க. அது எப்படி ஏமாற்ற முடியும் அப்படின்றாங்க நம்ம செந்தில். எங்க இது என்ன டைரெக்டாக கையில் பத்திரப்பதிவு பண்ணி பணத்தை கொடுத்துருக்கோமா? இல்லை, இது லஞ்ச பணம், மறைமுகமாக காதும் காதும் வச்ச மாதிரி கொடுத்துருப்போம், பணமே கொடுக்கல, நான் எப்போ வாங்கினேன்னு கேட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா நீ வேற பீதியை கிளப்பாத அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க எனக்கு பயம் வந்துச்சு அதான் கேட்டேன், நம்ம தப்பு பண்ணுறோமோன்னு தோணுது அப்படின்றாங்க. இல்லை இப்போதைக்கு நம்ம இந்த விஷயத்தை வீட்டில் சொல்ல வேண்டாம், அப்பா சரவணனுக்கு குழந்தை பிறக்க போகுதுங்கிற விஷயத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. இப்போ அவரை கஷ்டப்படுத்த வேண்டாம், ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவர் சந்தோஷமா இருந்து இப்போ தான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் செந்தில் சொல்றாரு. இதெல்லாம் நல்லா பேசுங்க, ஆனால் அவர் வருத்தப்படுவாருன்னு தெரிஞ்சும் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு. நான் வேற என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறேன், நீ சொல்லு, எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்ல பார்க்கலாம் அப்படின்றாங்க. சம்பாதிக்கிறது பூரா, அதாவது கடையில் நான் செய்கிற வேலைக்கு எனக்குன்னு ஒரு சம்பளம் இருக்கும், அது எல்லாமே அப்பா கிட்ட தானே போய் சேருது. அது எப்படி நான் 10 ரூபாய் எனக்கு வேணும்னாலும் அவங்க கிட்ட தான் கேட்கணும், அவங்க கிட்ட தான் போய் நிற்கணும் போது எனக்கு வேலைக்கு வேணும்னு பணம் கேட்டாலும் அவங்கள தானே கேட்கணும், அவங்க தானே எனக்கு கொடுத்தாகணும். ஆனால் அவங்க இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. சொன்னால் நீ என்ன திட்டுற அப்படின்றாங்க. உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ எனக்கு நல்லாவே புரியுது, ஆனால் பொய் சொல்லி இந்த விஷயத்த பண்ணணுமான்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்றாங்க. எல்லாம் சரியாயிரும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா பாண்டியன் பயங்கரமாக கோவப்படுவாருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. பட் இது எங்கே போய் முடிய போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.